ஹலோ, Madurai யில் இருக்கிற கிழக்கு மாசி வீதியில் இருக்கிற ஜிகர்தண்டா என்ற கடைக்கு நான் வந்திருக்கிறேன். ஏன்னா இதை நான் டேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக Madurai சென்னையிலேருந்து நான் வந்திருக்கிறேன். இவங்க பல விதத்துலேயும் பல விதமான ஜிகர்தண்டாவை வந்து கொடுத்துட்டு வராங்க. அதில் என்னென்ன விதம்ன்றது இந்த போர்டில் டிஸ்பிளே ஆகி வந்துகிட்டே இருக்கும் ஒன்று ஒன்று ஒன்றா. அதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஜிகர்தண்டானா என்ன என்ன ஒரு மயக்கம் பண்ணி வச்சுருக்கீங்க எல்லாரையும்? Madurai னாலே ஜிகர்தண்டாவாயிடுச்சு. அதுக்கோட காரணம் என்ன? நீங்கள் எத்தனை வருஷமாக ஜிகர்தண்டா போட்டுட்டு இருக்கிறீங்க? அதோட என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் சேர்ப்பீங்க?
பாலில் செய்கிறோம். பாலில் கடல் பாசி, அப்புறம் வந்து ஐஸ்கிரீமு, அகர் அகர் ஜெல்லி, கடல் பாசி ஜெல்லி, பாதாம் பிசின், சப்ஜா, ஐஸ்கிரீம், பாசந்தி, முந்திரி, பாதாம் எல்லாம் சேர்த்து வரும். அது அது வந்து ஸ்பெஷல் 90 ரூபா.
ஓ, இது எவ்வளோ? ஆ,
நார்மல்னால் உங்களுக்கு வந்து கடல் பாசி, பாசந்தி, ஐஸ்கிரீம் வரும், ஜிகர்தண்டா வரும். அது வந்து 60 ரூபா.
ஓகே. இதில் ஃபுல் தான் சாப்பிடணுமா, ஆஃப் கூட இருக்கா? 90 ருபீஸா? 90 ருபீஸ்னால் ஃபுல்லாக தான் சாப்பிடணும், ஆஃப் கூட இருக்கா?
90. ஆமாம் ஆமாம், 90ன்னா 90 வந்து அது அப்போ ஸ்பெஷல். அது அது வந்து இது வந்து 60 ரூபா வந்து ரெகுலரு.
ஓகே, ஸ்பெஷல் 90.
இதில் நார்மல் இது மினியும் இருக்குது, அது 40 ரூபா.
மினினா எது?
அது ஜிகர்தண்டாவும் ஐஸ்கிரீம் மட்டும்தான் வரும்.
ஓகே. ஜிபே வாங்குவீங்களா? ஜிபேல ஃபோனில் பணம் கொடுத்தா வாங்கிங்களா?
ஆ, போடலாம்.
சரி, எனக்கு ஒரு 90 ரூபாய்க்கு ரெடி பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் என்னெல்லாம் போடுறீங்களா? போட்டு போட்டு காட்டுங்க.
அகர் அகர் ஜெல்லி, சப்ஜா, இது ஜிகர்தண்டா ஊத்துறேன் பார்த்துக்கோங்க. இது ஜிகர்தண்டா. இதில் இது மில்க்கு, நன்னாரி, பாதாம் பிசின் எல்லாம் மிக்சிங்.
ஊற்றுங்க.
ஓகேவா? அடுத்து ஐஸ்கிரீம் போடுறேன். இது ஐஸ்கிரீம், ஹோம்மேடு ice cream. நம்ம ஜிகர்தண்டாக்கு நாங்களே தயார் பண்ணுறது.
நீங்களே செய்கிறதா?
ஓகேவா? இது போடுறேன் பார்த்துக்குங்க. அடுத்து போடுறது பாசந்தி போடுறேன். பால் ஆடை சார் போடுறேன் பார்த்துங்க. இது வந்து பால் சார், ஆடை பால்னு சொல்லி இது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பு வரும், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நட்ஸு போடுறேன் சார். பாதாம், முந்திரி, இது எல்லாமே மிக்ஸு.
சூப்பர்.
அவ்வளோதான் சார், ஃபினிஷிங்.
இதுதானா? இந்த பாருங்க, இதில் என்னென்ன போட்டீங்க? முதல்ல ஜெல்லு போட்டீங்க, அதுக்கப்புறம் அகர் அகர் ஜல்லி போட்டார், அதுக்கப்புறம் சப்ஜா, அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா, மில்க்கு, பால்,
அகர் அகர் ஜல்லி, சப்ஜா, அடுத்து வந்து ஜிகர்தண்டா. ஆமாம், மில்க்கு, பாதாம் பிசின்னு, நன்னாரி மிக்சிங்.
எல்லாம் மிக்ஸு. எல்லாம் மிக்ஸு.
ஆமாம், ஐஸ்கிரீம் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம். ஓகே
ஐஸ்கிரீம் போட்டு அதுக்கப்புறம் இது ஆடை பாசந்தி, பாசந்தி போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
அது மேலே நட்ஸ் போட்டிருக்கேன்.
ஆ ஆ.
நட்ஸுங்கிறது பாதாம், முந்திரி எல்லாம் மிக்சிங்.
எப்படி இங்கே Madurai யில் வந்து கலக்குறீங்களா இந்த ஜிகர்தண்டா தான் சொல்லிட்டு?
ஆமாம் சார், ஒரு 30 எப்போ அது ஒரு 30 வருஷமாக இருக்குமா நம்ம கடை. நம்ம கடை 45 வருஷம் ஆகுது. 78
அப்போல்லாமா அப்போ கூட நீங்கள் ஜிகர்தண்டா விற்றுட்டு இருந்ததா எங்களா?
ஜிகர்தண்டா விற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ கடை இருந்து வண்டியில் வச்சு இது பண்ணாங்க. கடை கிடையாது, இவ்வளோ பிரான்ச் கிடையாது.
பேசுங்க.
நம்ம ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் வண்டியில் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் கடை கடை வச்சோம்.
இல்லை, இது எப்படி ஜிகர்தண்டான்னு ஓவர் நைட்டில் வந்துட்டு Madurai னா ஜிகர்தண்டா ஆயிடுச்சு?
ம். அது ரொம்ப வருஷமாக இருக்குது. 45 வருஷமாக இருக்குது.
நீங்கள் உங்கள் கடைக்கு வரணும்ல?
45 வருஷமாக எங்கள் ஜிகர்தண்டா இருக்குது.
அப்படியா? இந்த ஷாப் வந்து Madurai கிழக்கு மாத வீட்டில் இருக்குது. 45 வருடங்களாக இருக்குது. இதை சுற்றி பாருங்கள், ஒரு ஒரு ஐட்டத்தையும் டிஸ்பிளே பண்ணி காட்டிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் வந்து இதை கொடுக்குறாங்க, எப்படிலாம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், கேட்டு வாங்கி சாப்பிடலான்றதுக்காக தான் நான் சென்னையிலேருந்து Madurai க்கே நான் வந்தேன். இங்கே பாருங்கள், ஒன்று ஒரு லொக்கேஷனும் அவங்களோட பிரான்ச்சஸ் இருக்கிற இடத்த கூட வந்து வியூ பண்ணி காட்டியிருக்கிறாங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி நல்லா தெரியணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ரீஃபாக.